Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினாறாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பதினஞ்சு டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் வீடியோக்குரிய லிங்க் வந்து சென்ட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உலகளாவிய எந்த காலநிலை நிகழ்வானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்படுது? உலகளாவிய எந்த காலநிலை நிகழ்வானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்படுது? ஆன்சர் ஏ, எல் நீனோ தென்மேற்கு பருவக்காற்று. ரெண்டாவது கொஸ்டின், போக்குவரத்து வசதியின்மை காரணமாக வியாபார ரீதியாக பெருமளவில் பயன்படுத்தப்படாத காடுகள் எவை? போக்குவரத்து வசதியின்மை காரணமாக வியாபார ரீதியாக பெருமளவில் பயன்படுத்தப்படாத காடுகள் அயன மண்டல பசுமை மாறா காடுகள். மூணாவது கொஸ்டின், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் தேரி. நாலாவது கொஸ்டின், தமிழகத்தில் வற்றாத ஆறு எது? தமிழகத்தில் வற்றாத ஆறு எது? ஆன்சர் தாமிரபரணி. அஞ்சாவது கொஸ்டின், ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படும் மேட்டூர் அணை எங்குள்ளது? ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படும் மேட்டூர் அணை எங்கு அமைந்துள்ளது? எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஏ, சேலம் மாவட்டம். ஆறாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் டி, தவறானது. ஏழாவது கொஸ்டின், இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுவது எது? இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுவது எது? ஆன்சர் பெண்ணையாறு. எட்டாவது கொஸ்டின், பருத்தி நன்கு வளர்வதால் பருத்தி மண் என்று அழைக்கப்படும் மண் வகை எது? பருத்தி நன்கு வளர்வதால் பருத்தி மண் என்று அழைக்கப்படும் மண் வகை எது? ஆன்சர் கரிசல் மண். ஒன்பதாவது கொஸ்டின், கிளைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள் எதற்கான உதாரணம்? கிளைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள் எதற்கான உதாரணம்?
ஆன்சர் சி ஓய்விற்கான நிலைமம். பத்தாவது கொஸ்டின், படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் எவ்வாறு அழைக்கப்படுது? படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் ஸ்டோக் வரிகள். பதினோராவது கொஸ்டின், மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இவ்விதி எது? மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இவ்விதி பாயில் விதி. பன்னெண்டாவது கொஸ்டின், வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் பல்புகள் மின் விசிறிகள் அடங்கிய ஒரு சுற்றுக்கு பயன்படுத்தப்படும் அளவு எவ்வளவு? வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் பல்புகள் மின் விசிறிகள் அடங்கிய தொகுப்புக்கு ஒரு சுற்றுக்கு பயன்படுத்தப்படும் திறன் அளவு எவ்வளவு? ஆன்சர் ஏ அஞ்சு ஆம்ஸ்ட்ராங் குறைந்த திறன் வழங்கும் சுற்று. பதிமூணாவது கொஸ்டின், தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய அனல் மின் நில நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. பதினாலாவது கொஸ்டின், ஃபைசினோசிஸ் அதாவது பழுப்பு நுரையீரல் நோய் எந்த தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்றது? ஃபைசினோசிஸ் என்ற நோய் எந்த தொழிலாளர்களுக்கு ஏற்படுகிறது? ஆன்சர் பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு. பதினஞ்சாவது கொஸ்டின், பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர்? பருத்தி இலைகளில் இருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர்? ஆன்சர் ஜின்னிங் முறை. பதினாறாவது கொஸ்டின், ரப்பர் தோட்டம் முதன் முதலில் கேரளாவில் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ரப்பர் தோட்டம் முதன் முதலில் கேரளாவில் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. பதினேழாவது கொஸ்டின், மாவட்ட அளவிலான கால்நடை கணக்கெடுப்பு யார் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது? மாவட்ட அளவிலான கால்நடை கணக்கெடுப்பு யார் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் ஏ மண்டல இணை இயக்குனர் மூலம். பதினெட்டாவது கொஸ்டின், ஜம்மு காஷ்மீரிலிருந்து அசாம் வரை நீண்ட உள்ள மலைத்தொடர் எது? ஜம்மு காஷ்மீரிலிருந்து அசாம் வரை நீண்டு காணப்படும் மலைத்தொடர் எது? ஆன்சர் சி சிவாலிக் மலைத்தொடர். பத்தொன்பதாவது கொஸ்டின், எதிர்மத மாற்றம் என்ற குறிக்கோளை உடைய அமைப்பு எது? எதிர்மத மாற்றம் என்ற குறிக்கோளை உடைய அமைப்பு எது? ஆன்சர் சி ஆரிய சமாஜம். இருபதாவது கொஸ்டின், மூளையின் அடிப்பகுதியில் டேஸ் என்னும் அடர்த்தியான நரம்பு திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளன.
Answer corpus callosum. இருபத்தி ஒன்று, வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டுமே காணப்படுவது எது? வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டுமே காணப்படுவது எது? ஆன்சர் ஒருமுனை நியூரான்கள். இருபத்தி ரெண்டு, உணர்ச்சி மற்றும் இயக்க நரம்பு செல்களுக்கு இடையே தூண்டல்களை கடத்தும் செல்களாக இருப்பது எது? உணர்ச்சி மற்றும் இயக்க நரம்பு செல்களுக்கு இடையே தூண்டல்களை கடத்தும் செல்களாக இருப்பது எது? ஆன்சர் சங்கம் நரம்பு செல்கள். இருபத்தி மூணு, தண்டுவடத்தின் கீழ்ப்புறம் குறுகிய மெல்லிய நார்கள் இணைந்தது போன்ற அமைப்பு காணப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுது? தண்டுவடத்தின் கீழ்ப்புறம் குறுகிய மெல்லிய நார்கள் இணைந்தது போன்ற அமைப்பு ஃபைலம் டெர்மினலே என அழைக்கப்படுது. இருபத்தி நாலு, தைராய்டு சுரப்பியின் இரண்டு கதுப்புகளும் எந்த மெல்லிய திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது? தைராய்டு சுரப்பியின் இரண்டு கதுப்புகளும் எந்த மெல்லிய திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இந்துமஸ். அடுத்தது கூற்று. ரெண்டு கூற்று இருக்குது, இதில் எது சரின்னு பார்க்கணும். கூற்று ஒன்று, ஆல்ஃபா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் குளுக்கோகான், பீட்டா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் இன்சுலின். எது எது சரி? ஆன்சர் சி, இரண்டு கூற்றுமே சரி. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ஜீவன் என்பதை சிவன் என கூறியவர் யார்? ஜீவன் என்பதை சிவன் என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இருபத்தேழு, சத்திய சோதக் சமாஜ் அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் என்னும் அமைப்பை தொடங்கியவர் யார்? சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பை தொடங்கியவர் யார்? Answer D Jyotiba Phule. இருபத்தெட்டு, வேலு நாச்சியாருக்கு எட்டு ஆண்டுகள் விருப்பாட்சியில் பாதுகாப்பு அளித்தவர் யார்? வேலு நாச்சியாருக்கு எட்டு ஆண்டுகள் விருப்பாட்சியில் பாதுகாப்பு அளித்தவர் யார்? Answer B Gopala Nayakkar. இருபத்தொன்பது, குடும்ப தலைவிகளுக்கான கிரகலட்சுமி திட்டத்தை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? குடும்ப தலைவிகளுக்கான கிரகலட்சுமி திட்டத்தை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஆன்சர் கர்நாடகா. முப்பதாவது கொஸ்டின், எக்ஸ் எக்வரின் என்பது எந்த இரு நாடுகளுக்கு ஆன கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? எக்ஸ் எக்வரின் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? ஆன்சர் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருந்தது. ஸோ முப்பது கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் நோட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே நேரம் வந்து பதினேழாவது ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.